இல்ல இது அதுக்கு பேரு வேற போடணும் இது வேற போடணும் தென்பா மேவான கூட என்ன பா வாடலாம் பா நல்ல நிதி அது நல்ல நிதி அது ஏதாச்சும் கம்பே ஐயோ கிட் நம்ம வந்து டிப் பியала நம்ம இன்னொரு டீயே போடுறோம் நம்ம நல்லா நம்ம லைன்ல வந்து என்ன ஏஞ்சல் மை லேண்ட் பைட்ஸ் காத்துல

కూడా బర్రున్నాయి ఎవరి అది కూడా బాగా పట్టాలి లేదంటే నోటికి తీసుకుంటే నేను కేసు లేదు ఎవరన్నా కానీ